கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி தாம்பரம் செக் போஸ்ட்ல வாகன பரிசோதனையில ஈடுபட்டு இருந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளுக்கு சென்னையிலிருந்து Nellai செல்லும் ட்ரெயின்ல உரிய ஆவணங்கள் இல்லாம அதிக அளவு பணம் எடுத்து செல்றதா ரகசிய தகவல் கொடுக்கப்பட்டுச்சு. இதை அடுத்து சடன் ஆக்ஷன்ல இறங்கின பறக்கும் படையினர் 4 பைகள்ல 500 ரூபாய் பணக்கட்டுகளுடன் ஏசி கோச்சில் பயணம் செஞ்சுட்டு இருந்த சதீஷ், ஜெயசங்கர், பெருமாள் ஆகிய 3 பேரையும் கையும் பையுமா பிடிச்சாங்க. அப்போது அவர்கள் மூவரும் Tirunelveli தொகுதி வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுடன் சம்பந்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறதும், இந்த பணத்தை Nellai மக்களவை தொகுதி வேட்பாளர்களுக்கு கொடுக்க நயினார் அனுப்பி இருக்கிறதாகவும் தகவல் வெளியாச்சு. இதை அடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அனுப்புனாங்க. நயினாருக்கு க்ளோஸாக இருந்தவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பணம் கைமாற்றம் சம்பந்தப்பட்டு பாஜகவின் தொழில்துறை தலைவர் கோவர்தனின் பேரும் அடிபட்டுச்சு. ஆனா அவருக்கு உடல்நிலை சரியில்லாததுனால அவருடைய மகன் கிஷோர் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுச்சு. அதன்படி ஆஜரான கிஷோர் வெளியூர் சென்றிருந்ததுனால தன்னோட ஹோட்டல்ல நடந்த பண கைமாற்றம் பற்றி எதுவும் தெரியாதுன்னு நழுவ நயினாரை விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்டுச்சு. ஆனா அதை தொடர்ந்து நடந்த சிபிசிஐடியோட கெடுபிடி விசாரணையில டெல்லி பாஜக தலைமையிடமிருந்து தமிழ்நாட்டுல பாஜகவோட தேர்தல் செலவுகளுக்காக 200 கோடி ரூபாய் கொண்டு வரப்பட்டதும் அதுக்கான பொறுப்பை கோவை பாஜக பிரமுகர் ஒருத்தருக்கு கொடுத்திருந்ததாகவும் அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் கசிஞ்சது. அதோட கோவர்தன் வீட்டில் நடந்த ரைட்ல கிரீன்வேஸ்ல இருக்க அவருக்கு சொந்தமான இடத்துல தான் 4 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டதுக்கான ஆதாரங்களும் சிக்கியதா கூறப்பட்டுச்சு. இந்த குற்றத்துல முதல்ல இருந்தே கோவர்தனும் அவரோட டிரைவரும் சம்பந்தப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிற விஷயமும் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. தொடர்ந்து இது சம்பந்தமான வீடியோ ஆதாரங்கள், ஆவணங்கள் சிக்கவே 4 கோடி ரூபாய் விவகாரத்தோட 200 கோடி ரூபாய் விவகாரத்தையும் கையில எடுத்துச்சு சிபிசிஐடி. இந்த நிலையில தான் இந்த விவகாரத்துல புதுசா இன்னொரு அப்டேட்டும் வந்திருக்கு. அதாவது கைதான சதீஷ், ஜெயசங்கர், பெருமாள் 3 பேருமே பாஜக எம்எல்ஏ நயினாரோட பரிந்துரைப்படி எம்எல்ஏக்களுக்கான எமர்ஜென்சி கோட்டா டிக்கெட்ல ட்ரெயின்ல பயணம் செஞ்சது சிபிசிஐடி விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதனால நயினாருக்கான சிக்கல் மேலும் அதிகரிச்சிருக்கு. இதுவரைக்கும் இந்த வழக்குல நயினார் உறவினர்கள், பாஜக பிரமுகர்கள்னு 15 பேர்கிட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டும் இருக்கு.